சட்ட மசோதாங்கிறது கேட்டிங்கன்னா, முஸ்லீம்களை இந்த நாட்டில் ரெண்டாம் தர குடிமக்களாக மாற்றணும், அவங்களுடைய வரலாறுகளை அழிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த மத்திய அரசு, பாரதிய ஜனதா அரசு வந்து இந்த திட்ட இந்த ஒரு ச இதை கொண்டு வந்திருக்கு, வக்பு சட்டத்தை கொண்டு வந்திருக்கு. இதனால் மக்களுக்கு என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா ஒரு நன்மையும் கிடையாது. இப்போ ஒரு மத்திய அரசோ மாநில அரசோ ஒரு சட்டம் கொண்டு வருது, ஒரு வரி, பால் விலை உயர்வு, இல்லை பெட்ரோல் விலை உயர்வு, இல்லை சில உபகரணங்களுடைய விலை உயர்வுன்னு சொல்லி சொல்லும்போது அதனால் அரசு மக்கள் வந்து அதனால் வந்து பாதிப்படைஞ்சாலும், கொஞ்சமாக பாதிப்படைஞ்சாலும் ம அரசு வந்து பலனடையும். அந்த மாதிரி சட்டங்கள் வேறு. அது மக்களுக்கான, அதுவும் மக்களுக்கான. ஏன்னா நாடு வந்து வ வளர்ச்சி அடையும் போது மக்கள் லைட்டாக பாதிப்புள்ளானாலும் அதுவும் மக்களுக்கான ஒரு திட்டங்கள் தான். ஆனால் இந்த மோடி அரசு, இந்த பாரதிய ஜனதா அரசு வந்து அதுலேருந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கும் நாட்டுக்கும் தேவையில்லாத ஒரு சட்டத்தை கொண்டு வர்றதே இவங்களுடைய வேலையாக இருக்குது. இதுக்கு இதுக்கெல்லாம் எப்படி அவங்க உட்காந்து யோசிக்கிறாங்கன்னே தெரியல. அதாவது கிட்டத்தட்ட பதினோரு வருஷமாக அவங்க திட்டமிட்டு இந்த வக்பு சட்டத்தை எப்படி அமுல்படுத்தலாம், அது எப்படி வந்து கொண்டு வரலான்னு பதினோரு வருஷமாக அவங்க திட்டமிட்டு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதனால் நாட்டுக்கு என்ன நன்மை, மக்களுக்கு என்ன நன்மை? ஒன்றுமே கிடையாது. ரெண்டுக்குமே நன்மை இல்லாத ஒரு சட்டம் தான் இந்த சட்டம். இப்போ இதை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா மக்கள் மத்தியில் இதை அம்பலப்படுத்துகிறோம். இவங்களுடைய சூழ்ச்சியையும் இவங்களுடைய சதி திட்டங்களையும் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துறது ஒன்று தான் எஸ்டிபிஐ கட்சியுடைய வேலையாக இப்போ நாங்கள் எடுத்து இந்திய முழுவதும் இந்த கொடுஞ்செயலை வந்து நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவங்களை வந்து மக்கள் ம மத்தியில் அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து அவங்களுடைய நோக்கம் என்ன? இப்போ விவசாயிகளுக்கு எதிராக வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் விவசாய சட்டத்துக்கு எதிராக விவசாயிகள் போராடினாங்க டெல்லியில். அவங்க என்ன பண்ணாங்க? ரோட்டில் நடு ரோட்டில் இருந்துக்கிட்டு மக்கள் சாப்பிடாம குளிக்காமல், ஏன்னா நோய் இது கிட்டத்தட்ட அறநூறு பேர்கிட்ட இறந்தாங்க. அப்போ கூட அந்த மத்திய அரசு வந்து ஒரு அது ஒரு மனித ஒரு அற ஒரு மனசாட்சியற்ற ஒரு அரசு தானே மத்திய அரசு. இது எல்லாத்துக்குமே தெரியுமே. அவங்க வந்து இது இல்லை, ஒரு சாதாரண சட்டம் கொண்டு வந்தாலும் மக்கள் அதுக்கு எதிர்த்தா போராடினாலும் அவங்க கோவப்படுறாங்க அப்படி தானே தவிர அதனுடைய அவங்களுடைய மனசாட்சியை வந்து அவங்க பற்றி கவலைப்படுறது இல்லையே, அவங்களுடைய உணர்வுகளை அவங்க கவலைப்படுறது இல்லையே. அவங்களுடைய இது என்ன? இப்போ செவிட காது கேட்காத ஒரு கையில் ஒரு ஒருத்தண்டை விட்டு காசை வாங்கிட்டு வந்தானா அவன் என்ன செய்வான்? அவனுடைய கவலைகளை சூழ்நிலைகளை என்ன சொன்னாலும் அவன் செவியே இருக்க மாட்டான். அவன் என்ன செய்வான்னா, எனக்கு காசை கொடு, காசை கொடு, காசை கொடு அப்படி தானே அந்த செவிடன் கேட்பான். அந்த மாதிரி தான் அந்த மத்திய அரசு ஒரு செவிட்டு அரசு. அதுக்கு வந்து காதுங்கிற ஒன்றே கேட்காது. என்ன அவங்க வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ச ஒரு திட்டத்தை போடுவாங்க, மக்களுக்கு அது போராடுறாங்க, அது உணர்வுகள் அவங்க வந்து கத்துறாங்க கதறாங்க, அதெல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க சட்டத்தை போட்டு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான். இந்த நாட்டை நாசமாக்கணும், அதுதான் அவங்களுடைய வேலை. இந்திய இந்திய நாட்டில் கோடி கோடியாக என்ன பல மோடிகள், லலித் மோடியிலேருந்து நிரவ் மோடியிலேருந்து எல்லா மோடிகளும் அவ்வளோ மக்கள் பணத்தை கொள்ளையடித்து இந்த இந்திய நாட்டில் இந்த நாட்டிலேருந்து பணத்தை வெளிநாட்டில் போய் பதுக்கிறது, வெளிநாட்டில் உள்ள பணங்களை கொண்டு வந்து இங்கே வந்து போடுறது, இது கிட்டத்தட்ட வரலாறு அவ்வளோ ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில் அவ்வளோ ஒரு அநியாயங்கள் நடந்து இருக்கிற நிலையில்
ஒரு நீதிபதி வீட்லயே அவ்வளோ பணம் வந்தது.
நீதிபதி வீட்லேயே அவ்வளோ பணம் இருந்துச்சு. அவ்வளோ பணங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிஜேபியுடைய எம்எல்ஏ, எம்பிக்கள், மாவட்ட தலைவர், மாவட்ட நிர்வாகிகள் வீட்டில் முத கொண்டு அவ்வளோ பணங்கள் இருக்குது. அவ்வளோ கோடி கோடி கணக்கான பணங்கள் இருக்குது. அந்த நிலையில் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கோவை கலவரத்தில் அங்கே உள்ள எல்லா மக்களுக்கும், அதாவது இந்துக்களாக இருக்கட்டும், முஸ்லீம்களாக இருக்கட்டும், அவங்க தொழிலை இழந்து வாழ்வாதாரத்தை இழந்து நிர்கதியாக நிற்கும் போது தமிழ்நாட்டை சேர்ந்த சில வெளிநாட்டில் உள்ளவங்கள்ட்ட வந்து பணம் அவங்க அனுப்பிச்ச பணத்தை வாங்கி அந்த மக்களுக்கு அந்த சில ஃபவுண்டேஷன் அடிப்படையில், பாதுகாப்பு ஃபவுண்டேஷன் அடிப்படையில் மக்களுக்கு வாங்கி அதை கொடுத்ததை அது எப்படி கொண்டு வந்து அவருக்கு வந்து ஒரு செக் வைக்கிறாங்க பாருங்கள். அதாவது இவங்களுடைய வேலை என்னன்னா, யாரெல்லாம் நன்மை நாட்டுக்கு நன்மை செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் திட்டமிட்டு அவங்கள வந்து வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து அவங்கள எப்படி கவுக்கலாம், அவங்க மேலே எப்படி வழக்கு போடலாம், இதுதான் இந்த பிஜேபி கவர்மெண்ட்டுடைய ஒரு சதி திட்டமாக இருக்குது. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா முழுமையான பொய். ஏன்னா இன்றைக்கி வக்பு சட்டத்தில் எப்படி வந்து முஸ்லீம்களை அதுலேருந்து வக்புடைய நிர்வாகிகளை வந்து முஸ்லீம்களை எடுத்துவிட்டு இந்துக்களை போடலாங்கிற ஒரு நிலையில் இந்துக்களுடைய கோயிலில் வந்து முஸ்லீம்களை போடுற அளவுக்கு நம்ம நாடு வந்து வந்திருக்குது. அந்த அளவுக்கு வந்து முஸ்லீம்கள் வந்து வேலை வாய்ப்பு, கல்வி எல்லாத்துலேயும் உயர்ந்துக்கிட்டு வர்றாங்க. கோயிலுடைய நிர்வாகத்துக்குள்ளே முஸ்லீம் விட்றாங்க. ஏதாச்சும் ஒன்று உளரணும், ஏதாச்சும் ஒன்று வைரலாக்கணும் அப்படிங்கிறது தான் எச் ராஜாவுடைய வேலை. எச் ராஜா என்ன சொன்னாலும் அதை வந்து மக்கள் வந்து நம்ப மாட்டாங்க. அது ஒரு டைம் பாஸாக தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இந்து சாமியார்கள் வந்து இந்த ஆட்சிக்கு பிஜேபிக்காரங்க வந்ததுலேருந்து மக்களுக்கு ஏதோ நான் என்ன சொல்கிறேன், இந்துக்களுக்கு நீ வந்து முஸ்லீம்களுக்கு ஒரு கொடுமையை நடத்தினாலும், கிறிஸ்தவர்களுக்கு ஒரு கொடுமையை நடத்தினாலும், தலித்துகள் உன்னால் பாதிப்படைஞ்சாலும், மற்ற இந்துக்கள் மற்ற ஐம்பது சதவீதம் இருக்கக்கூடிய இந்துக்கள் நிம்மதியாக இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அப்படியெல்லாம் கிடையாது. இவங்களுடைய வேலை என்ன, இந்த நாட்டை வந்து நிம்மதியற்ற நாடாக மாற்றணும், பொருளாதாரத்தில் ரொம்ப அகத அகல பாதாளத்துக்கு கொண்டு போகணும், வேலை வாய்ப்பில் பின்னோக்கி இருக்கணும், மொத்தத்தில் இந்த நாடு வந்து உலக நாடுகளில் பின்னோக்கி போகணும் எல்லா எல்லா நிலையிலையும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இன்றைக்கி என்ன செய்கிறாங்கன்னா, மகாராஷ்டிராவில் நாக்பூரில் வந்து பார்த்திங்கன்னா அவுரங்கசீப்புடைய கல்லறை, அவர் இறந்து நானூறு வருஷம் ஆச்சு. அந்த கல்லறையை எடுத்து அப்புறப்படுத்தி அப்புறப்படுத்தணும்னு சொல்லி அவ்வளோ பெரிய ஒரு கலவரத்தை உண்டாக்கிட்டு இருக்குது இந்த ஆர்எஸ்எஸ் உடைய அமைப்பு.